Tamil திரையுலகின் சிறந்த காமெடி நடிகர்களில் ஒருவர்தான் குமரிமுத்து. இவர் குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரஜினி, கமல், பாக்யராஜ், விஜய், அஜித் என்று பல முன்னணி நடிகர்களோடு நடித்துள்ளார். இவர் நாடக நடிகராக இருந்து சினிமாவிற்குள் நுழைந்ததால் நகைச்சுவை பாத்திரமானாலும் குணச்சித்திர வேடமானாலும் தனது நடிப்பால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். பழைய படங்களில் சிறு வேடங்களில் நடித்திருந்தாலும் அவர் தமிழ் ரசிகர்கள் மனதில் தனி இடம் பிடித்தது சின்ன பூவே மெல்ல பேசு படத்திலிருந்துதான். அதில் மகனாக வரும் சின்னி ஜெயந்தோடு சேர்ந்து செய்த காமெடி தான் பிரபலம். காமெடி நடிகர் கூட்டணியோடு பல படங்களில் நடித்திருக்கிறார். இது நம்ம ஆளு படத்தில் பாக்யராஜுக்கு அப்பாவாக காமெடி கலந்த குணச்சித்திர வேடத்தில் மனோரமாவோடு நடித்ததும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. முள்ளும் மலரும், ஊமை விழிகள், புது வசந்தம் போன்ற பல படங்களில் சிறிய கதாபாத்திரங்களிலும் சற்று முக்கியமான கதாபாத்திரங்களுமாக 500 படங்களுக்கும் குறையாமல் நடித்துள்ளார். தெலுங்கு, மலையாளம், கன்னட படங்களிலும் இவர் நடித்துள்ளார். தான் சிரிக்காமல் சிரிப்பை ஏற்படுத்துவது நடிகர்களுக்கு வழக்கம். தான் சிரிப்பதிலே ரசிகர்களை குலுங்க சிரிக்க வைத்தவர் இவர்தான். இவருடைய சிரிப்பு தனி முத்திரை. அந்த சிரிப்புக்காக இவருக்கு ஓரிடத்தை ஒரு ஓரத்திலாவது தமிழ் திரையுலக வரலாறு வைத்திருந்தது. சினிமாவில் அவரை ஒரு சாதாரண காமெடி நடிகராக பார்த்தவர்களுக்கு நிஜ வாழ்க்கையில் அவர் ஒரு திராவிட கொள்கை பிடிப்புள்ள தொண்டர் என்பது வியப்பை தரும். திமுகவின் பிரச்சார மேடைகளில் தீவிரமாக பேசக்கூடியவர். கட்சிகளிலும் ஆட்சிகளிலும் உள்ள உறுதித்தன்மை, சந்தர்ப்பவாதம் பற்றி பலவாறு விமர்சனங்கள் எழுந்தாலும் அதற்குள்ளும் குமரிமுத்து போன்றவர்களின் கொள்கை உறுதி மரியாதைக்குரியது. குமரிமுத்துவின் மனைவி பெயர் புண்ணியவதி. இந்த தம்பதிகளுக்கு செல்வ புஷ்பா, எலிசபெத் மேரி, கவிதா ஆகிய 3 மகள்களும் ஐசக் மாதவராஜன் என்ற மகனும் உள்ளனர். குமரிமுத்து கிறிஸ்தவ மத சேவைகளும் செய்து வந்தார். மிக சாதாரணமான தோற்றத்தை வைத்துக்கொண்டு திரையுலகில் இவ்வளவு காலம் குமரிமுத்து பயணித்ததே மதிவென்ற செயல்தான்.